Praise Lord. இன்று நாங்கள் காணப்போகின்றது ஏகூத், தேவனின் கையில் வல்லமையான கருவி. ஓகே, இஸ்ரவேலின் மக்கள் பாவத்தில் விழுந்தனர். அவர்கள் தேவனை விட்டு விலகின போது மோவாப் ராஜா எகிலோன் அவர்களை 18 ஆண்டுகளாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். பாருங்க அன்பானவர்களே, அந்த நேரத்தில் அவர்கள் மனம் திரும்பி தேவனை நாடினார்கள். அப்பொழுது தேவன் எழுப்பினார் ஏகூத் என்ற ஒரு தைரியசாலியை. அவன் இடது கை வல்லவனாயிருந்தான். நியாயாதிபதிகள் 3:15 நாங்கள் பார்க்க முடியும். பாருங்கோ, ஏகூத் தேவனின் வழிகாட்டுதலின்படி ஒரு இரு கூர்மையுள்ள வாளை தயாரித்து மோவாப் ராஜாவை சந்தித்தான். நியாயாதிபதிகள் 3:20 நாங்கள் காண முடியும். ஏகூத் அவனிடத்தில் வந்தபோது, ராஜாவே, உமக்கு ஒரு ரகசிய செய்தி இருக்கிறது என்றான். பாருங்க அன்பானவர்களே, ரகசியம் என்று சொல்லும்போது ராஜாக்களுக்கு ஒரு அல்வா சாப்பிடுறது மாதிரி தான் இருக்கும். ராஜாக்களின் பார்வையில் ரகசியம் என்ற சொல் மிகவும் கூர்மையாகவும் கவனமாகவும் ஆர்வமாகவும் ராஜாக்கள் இருப்பார்கள். பாருங்கோ, ஏகூத் அவன் தேவனின் வல்லமையால் ராஜாவை சாய்த்தான். அதனால் இஸ்ரவேல் மக்களுக்கு விடுதலை கிடைத்தது. அன்பார்களே, தேவன் எப்போதும் தன் மக்களை விடுவிப்பதற்காக ஒருவரை எழுப்புவார். அவர் மிகவும் பலமுள்ளவர்களானவர்கள் அல்ல, மிக பலவீன பாத்திரத்தையே எடுத்து பலசாலியாக பயன்படுத்துவார். 1 கொரிந்தியர் 1:27 நாங்கள் காண்கின்றோம். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை எடுத்து பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். அதுபோல நீங்கள் பிரியமானவர்களே, உங்கள் பலவீனத்தில் தேவனை விசுவாசித்தால் அவர் உங்களை வல்லமையாக ஏகூத் போல ஒரு கருவியாக பயன்படுத்துவார். ஓகே, நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். அதுபோல நாங்கள் காண முடியும், சகரியா 4:6 பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுக்காக நின்றால் உங்கள் சிறிய கையும் பெரிய காரியங்களை செய்யும். அவர் உங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு சாட்சியாக நிறுத்துவார். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம், நியாயாதிபதிகள் 3:30 மோவாப் இஸ்ரவேலின் கையின் கீழ் தாழ்த்தப்பட்டது. அதனால் தேசம் 80 வருடம் அமைதலாயிருந்தது. ஆகையால் பிரியமானவர்களே, ஏகூத்தை எழுப்பின தேவன் உங்களையும் எழுப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் உங்களை வல்லமை உள்ளவர்களாக அல்ல, வல்லமையுள்ள கருவியாக பயன்படுத்த விரும்புகிறார். இப்பொழுது எழுந்திருங்கள் பிள்ளைகளே, உங்கள் தூசியை உதறிவிட்டு எழுந்து ஜெபியுங்கள், வேதத்தை தியானியுங்கள், ஜெபத்தில் தரித்திருங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை மலை மேல் இருக்கும் பட்டணத்தை போல் மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென்.